இளைஞர் சமுதாயத்திற்கு பேரிடி, ஆத்திரத்தில் நாமல். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அஸ்வெசும வழங்க தயார், வெளியான தகவல். வடமாகாணத்தில் முதலமைச்சர் வேட்பாளராக எம்.ஏ. சுமந்திரன். இலங்கையில் அதிகரித்துள்ள துப்பாக்கிச்சூடு, இதுவரை 76 பேர் பலி. இலங்கையில் மீண்டும் அதிகரித்த தேங்காயின் விலை. இலங்கையில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை. வெடித்து சிதறிய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை. உக்ரைன் ட்ரோன் தாக்குதல். ஏமனில் படகு மூழ்கி விபத்து, 50க்கும் மேற்பட்டோர் பலி. அரசாங்கம் தேசிய இளைஞர் சேவைகள் சபையை அரசியலாக்கிவிட்டதாகவும் சுதந்திரமான இளைஞர் செயற்பாட்டை அடக்குமுறைகளுக்கு உட்படுத்துவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் களுத்துறை மாவட்ட இளைஞர் கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர் பூர்ண சத்யஜித் கைது செய்யப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து எக்ஸ் வலைதளத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ள அவர், இந்த கைது தெளிவான ஒடுக்குமுறை நடவடிக்கை என கூறியுள்ளார். அத்துடன் தேசிய இளைஞர் சேவைகள் சபையை அரசியலாக்குவது நாட்டில் உள்ள மொத்த இளைஞர் சமுதாயத்திற்கும் பேரிடி என்றும் இதனை தாங்கள் கடுமையாக கண்டிப்பதாகவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். குறித்த ஒரே ஒருவரை தாக்குவது மட்டுமல்ல எனவும் இலங்கையின் சுதந்திரமான இளைஞர் தலைமைத்துவத்தையே தாக்கும் செயல் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அரசாங்கம் சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் சுயாதீன இளைஞர் அமைப்புகளில் அரசியல் தலையீட்டை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்திய ராஜபக்ஷ, நாடு ஒரு ஜனநாயக நியாயமான அமைப்பாக இருக்க வேண்டுமானால் இவ்வாறான தலையீடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வாழ்வதற்காக பொருளாதார வசதி இல்லாவிட்டால் அவர்களுக்கும் அஸ்வெசும வழங்க தயாராக இருப்பதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க கேலி செய்துள்ளார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்கள் மற்றும் ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் அரசாங்கத்தின் முயற்சிகள் குறித்து பல்வேறு தரப்பிலிருந்தும் எதிர்ப்புகள் வெளிக்காட்டப்பட்டுள்ளன. இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியொருவர் ஓய்வு பெற்றுக் கொண்ட பின்னரும் நாட்டு மக்களின் வரிப்பணத்தில் அவரை பராமரிக்கும் தேவையில்லை. அவ்வாறான நடைமுறையை நாங்கள் இல்லாதொழிப்போம். அது மாத்திரமன்றி ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதியத்தை நாங்கள் ரத்து செய்வோம். மேலும் நடைபெற்ற பிறகு ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் எவருக்கேனும் வாழ்க்கை செலவுக்கான பொருளாதார வசதி இல்லாத நிலை காணப்பட்டால் அவர்களுக்கு அஸ்வெசும திட்டத்தின் ஊடாக நலன்புரி கொடுப்பன ஒன்றை பெற்றுக் கொடுக்க நாங்கள் தயார் என்றும் அவர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தற்போது இலங்கை நாட்டில் துப்பாக்கிச் சூட்டால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. இதற்கமைய 2025ஆம் ஆண்டில் நாடு முழுவதும் பதிவான துப்பாக்கிச் சூடு சம்பவங்களின் எண்ணிக்கை 76ஆக உயர்ந்துள்ளது. இதில் இன்று காலை மாத்தறை கபுகொடவில் பதிவான துப்பாக்கிச் சூடு சம்பவமும் அடங்கும். இந்த சம்பவத்தில் 48 வயதுடைய ஒருவர் காயமடைந்துள்ளார். மேலும் 2025ஆம் ஆண்டில் நடந்த துப்பாக்கிச் சூடுகளில் 41 பேர் கொல்லப்பட்டதுடன் 43 பேர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் அறிவித்துள்ளனர்.
நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டினருக்கு தேவையான சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவதற்கான கர்மபீடம் ஒன்று இன்று முதல் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் திறக்கப்படும் என மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வேரஹெரவில் உள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் அலுவலகத்தில் இதுவரை பணிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக இன்று முதல் கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் இந்த பணிகள் தொடங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டினர் பெரும்பாலும் கட்டுநாயக்க விமான நிலையம் அல்லது அருகிலுள்ள இடங்களிலிருந்து வாகனங்களை வாடகைக்கு எடுத்து தங்கள் பயணங்களின் போது தாங்களாகவே சாரதிகளாக செயல்படுவதாகவும் இதற்காக மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் மற்றும் இலகுரக வாகனங்கள் பயன்படுத்தப்படுவது கவனிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆணையாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் புதிய முறையின் கீழ் வெளிநாட்டினருக்கு இலகுரக வாகனம் மற்றும் மோட்டார் சைக்கிள் சாரதி அனுமதி பத்திரம் மட்டுமே வழங்கப்படும். மேலும் கனரக வாகனங்கள் அல்லது மோட்டார் வண்டிகளுக்கான சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படாது என்றும் அவர் கூறியுள்ளார். வடக்கில் 16,000 ஏக்கர் நிலத்தில் தென்னை பயிரிட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மீன்வளம் மற்றும் நீர்வளம் மற்றும் கடல்வளம் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தொடர்புடைய நிலங்கள் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் தேங்காய் சாகுபடி முறையாக பராமரிக்கப்பட்டால் எதிர்காலத்தில் அந்த பகுதியில் பொருளாதாரம் செழிக்க முடியும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் ரோந்து பணிகளில் நிலவி வரும் மழையுடன் கூடிய வானிலை காரணத்தினால் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் நேற்று காலை முதல் திறக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இதனால் நீர்த்தேக்க அணையின் கீழ்ப்பகுதியில் உள்ள கொத்மலை ஓயாவின் இருபுறமும் வசிக்கும் பொதுமக்கள் இது தொடர்பாக விழிப்புடன் இருக்குமாறும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். மேல் கொத்மலை நீர்த்தேக்க பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் தென்கிளாயர் மற்றும் டெவோ நீர்வீழ்ச்சிகளிலிருந்து வெளியேறும் நீரும் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ரேந்து பணிகளில் நிலவி வரும் மழையுடன் கூடிய வானிலை காரணத்தினால் மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் நேற்று காலை முதல் திறக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இதனால் நீர்த்தேக்க அணையின் கீழ்ப்பகுதியில் உள்ள கொத்மலை ஓயாவின் இருபுறமும் வசிக்கும் பொதுமக்கள் இது தொடர்பாக விழிப்புடன் இருக்குமாறும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். மேல் கொத்மலை நீர்த்தேக்க பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் சென்கிளாயர் மற்றும் டெவோ நீர்வீழ்ச்சிகளிலிருந்து வெளியேறும் நீரும் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட விரும்புவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தகவல் வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் அரசியல் குழு கூட்டத்தின் பின்னர் அவர் இந்த விடயத்தை ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இந்த விடயத்தை நான் முறையாக கட்சிக்கு அறிவிக்க உள்ளேன். இருப்பினும் எனது வேட்பு மனுவை அங்கீகரிப்பதோ அல்லது நிராகரிப்பதோ கட்சியின் முடிவை பொறுத்தது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் என்னை விட பொருத்தமான ஒரு வேட்பாளரை முதலமைச்சர் பதவிக்கு கட்சி அடையாளம் கண்டால் கட்சியின் முடிவுக்கு நான் முழுமையாக கட்டுப்படுவேன் என்றும் அவர் கூறியுள்ளார். தமிழ் சிங்கள மொழி அரசு பாடசாலைகளுக்கான இரண்டாம் தவணை எதிர்வரும் வியாழக்கிழமையுடன் நிறைவடையுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தமிழ் சிங்கள மொழி அரசு பாடசாலைகளின் இரண்டாம் தவணை எதிர்வரும் 7/8/2025 தேதி வியாழக்கிழமையுடன் நிறைவடையவுள்ளது. அதேவேளை 8/8/2025 தொடக்கம் 17/8/2025 வரை இரண்டாம் தவணைக்கான விடுமுறைகள் வழங்கப்படும். மேலும் மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் 18/8/2025 தொடக்கம் 7/11/2025 வரையும், இரண்டாம் கட்டம் 8/12/2025 தொடக்கம் 19/12/2025 வரையும் அரசு தமிழ் மொழி சிங்கள மொழி பாடசாலைகள் இயங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தேங்காய் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சாதாரண அளவிலான தேங்காய் ஒன்றின் சில்லறை விலை 185 முதல் 205 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. அத்துடன் சிறிய தேங்காய் ஒன்று 160 முதல் 190 வரை விற்பனை செய்யப்படுகின்றது. முன்னதாக பொருட்கள் விலை குறைப்பை எதிர்வரும் 5 வருடங்களுக்கு மேற்கொள்ள முடியாது என வீடமைப்பு பிரதியமைச்சர் டி.வி. சரத் தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலேயே அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவில் நேற்றைய தினத்தில் மாத்திரம் 8 பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போதைப் பொருள் கடத்தல் தொடர்பான குற்றங்கள் தொடர்பிலேயே அவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. அத்துடன் போதைப்பொருள் குற்றங்களுக்காக சவுதி அரேபியாவில் 2022ஆம் ஆண்டு இறுதியில் போதைப்பொருள் குற்றங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இதற்கு முன்னர் 3 ஆண்டுகளுக்கு இத்தகைய குற்றங்களுக்கு மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று 4 சோமாலியர்கள் மற்றும் 3 எத்தியோப்பியர்கள் தூக்கிலிடப்பட்டனர். அதே நேரம் தமது தாயை கொலை செய்த சவுதி பொதுமகன் இன்று தூக்கிலிடப்பட்டார். மேலும் 2025ஆம் ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து சவுதி அரேபியாவில் 230 பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் ஹம்சர்கா தீபகற்பத்தில் இன்று காலை ஏற்பட்ட வலுவான நிலநடுக்கத்தை தொடர்ந்து அப்பகுதியில் சுனாமி அலைகள் எழும் வாய்ப்பிருப்பதாக அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் ஹம்சர்கா கடற்பகுதியின் ஒரு பகுதி சுமார் 19 சென்டிமீட்டர் வரை சுனாமி அலைகளால் பாதிக்கப்படும் என சர்வதேச ஊடகங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. மேலும் நிலநடுக்கம் ஏற்பட்ட பகுதி மற்றும் சுனாமி தாக்கத்திற்குரிய பகுதிகளில் மக்களுக்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 36 மணி நேரத்திற்கு மேல் சப்ரகமுவா மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலமுறை மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமாக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் ஆகியவற்றால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைக்க மக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. ரஷ்யா எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை ராணுவ தளங்கள் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த நிலையில் குறித்த இந்த தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்டனர். அத்துடன் நேற்றிரவு உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்டதாகவும் ரஷ்யா முழுவதும் முக்கிய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் மற்றும் ராணுவ தளங்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரோஸ்டே பகுதியில் ஒரு தொழில்துறை தளத்தில் ட்ரோன் தாக்குதலால் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரு பெண் பாதுகாவலர் கொல்லப்பட்டார். மாஸ்கோவிலிருந்து தென்கிழக்கே கிட்டத்தட்ட 180 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ரியாஷான் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. மேலும் இதற்கு பதிலளிக்கும் விதமாக 9 மணி நேர தாக்குதலின் போது 112 உக்ரைன் ட்ரோன்களை வானிலைக்கு பாதுகாப்பு அமைப்புகள் இடைமறித்து சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஏமன் கடற்பகுதியில் படகு மூழ்கி விபத்துக்குள்ளானதில் 50க்கும் மேற்பட்ட புலம்பெயர்ந்தோர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அங்கு நிலவும் சீரற்ற வானிலையால் குறித்த படகு விபத்து ஏற்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்தின் போது அந்த படகில் 150 பேர் பயணித்ததாகவும் அதில் அதிகமானவர்கள் எதியோப்பிய நாட்டவர்கள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காசாவில் சிறுவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்படுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் இந்த குற்றத்தை புரிவதாக பலஸ்தீன தரப்பு தெரிவிக்கின்றது. சர்வதேச ஊடக நிறுவனமான BBC வெளியிட்டுள்ள ஆய்வுகளின் தொகுப்பில் 95 சிறுவர்கள் அவ்வாறு இறந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறுவர்கள் சுடப்படுவது பற்றி காசாவில் உள்ள மருத்துவர்களும் கவலை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக சிறுவர்கள் மீதான திட்டமிட்ட தாக்குதல் தடை செய்யப்பட்டவை மற்றும் அவை சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானவை என்றும் அங்கு பணிபுரியும் மருத்துவர்கள் குறிப்பிடுகின்றனர்.